வேர்த்து ஊத்துது. சுடிதார்லாம் போட்டோம் பிச்சு சாரி கட்டணும். 50 ரூபாய்க்கு பூ ஒரு முழம் கூட வராது போலயே. ஆடி மாதம் கூழ் ஊத்துறதுக்கு கட்டுவாங்க. இப்போ நான் கட்டியிருக்கேன் பாரு புடவை.
எது அந்த ரெட் கலர்
நீ போட்டிருக்க ட்ரெஸ் இன்னும் அழகா இருக்கு. எவ்வளோ பெரிய வேலை இருக்குது தெரியுமா இந்த ரெடிமேட் ட்ரெஸ் எடுத்ததுனால.
நைட்டி தான்.
நேரில் வேற கலர், ஆனால் இதில் வேற கலர் காட்டுது. அச்சோ, எவ்வளோ பெருசு அம்மாடியோ.
துணி கடையில
5000 ரூபாய்க்கு துணியை வாங்கிட்டு வந்துட்டு ரெண்டு இந்த பேகு தான், ஒரு கட்டை பேகு கிடையாது.
1000 ரூபாய்க்கு மேல வாங்கினாலே ஊர் சைட்ல சொல்லி அந்த கட்டை போய் கொடுப்பாங்க.
என்ன என்ன வெக்குமா?
ஆமா, வெக்கம் வந்துச்சு. அதான்
அத்தையை இப்போ தான் புதுசாக இந்த மாதிரி பார்க்குறா புடவையில. நான் தான் ஓடி ஓடி வெக்கப்படணும், நீ என்ன பின்னாடி பின்னாடி போய் வெக்கப்படுற? ஏய் அத்தை நல்லா இருக்கேனா? அழகா இருக்கேனா? ஏ இங்கே பாரு, என்ன பாரு,
நல்லா இருக்காமா அத்தை?
சொல்லு. அத்தை நல்லா இருக்கனா? ஐயோ அகன்யா, அந்த பூ எடுறா. அங்கே அந்த கண்ணாடி முன்னாடி ஒரு பூ, நிறைய பூ இருக்குல்ல, அது இடம். ஒன்று ஒன்றா எடு, நசுக்காம எடுத்துட்டு வா. இது எல்லாமே எங்களோட செடியில் பூ.
ம் ம் ம்
கோவிலுக்கு போகிறதுக்காக பூ வாங்கியிருக்கு. பூ வந்து நம்ம வீட்டுக்கிட்டேயே எடுத்துகிட்டு வருவாங்க. இன்றைக்கி வந்து நான் வாங்கலை, மிஸ் பண்ணிட்டேன். வரும்னு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன், ஆனால் மிஸ் பண்ணிட்டேன். எப்போவுமே வந்து ஒரு ஈவினிங் போல் வருவாங்க. இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக. என்ன நான் பூ அறுத்துக்கிட்டே இருக்கேன், அறுத்து அறுத்து விழுந்துட்டுருக்கேன். எனக்கு வேர்த்து ஊற்றுது கொடுக்கல. அதனால இந்த ஊரை வரும்போதும் தீபாவையே பூ வாங்கின்னு வர சொல்லிட்டேன். பூ வாங்கிட்டு வந்துட்டான். அந்த அம்மாவுக்கு வந்து அந்த சின்ன வாட்டர் டேங்க் வாங்கி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? அந்த வாட்டர் டேங்க்கில் வச்சு விளையாடிட்டு இருக்கா திறந்து திறந்து. என்னடா பண்ணிட்டு இருக்க? தண்ணி எடுத்து குடிச்சிட்டு இருக்கியா? அதில் வெக்கப்படுறாங்க. இன்றைக்கும் வழக்கம் போல் டீ போட்டிருக்கு. டீ போட்டு குடிச்சிட்டு கிளம்புற மாதிரி தான் இருக்கும். அதனால் வேக வேகமாக பூவை கட்டிட்டு டீ குடிச்சிட்டு. இப்போ மட்டும் சின்ராஸ் இருந்தாருன்னா எங்கே போனாலும் உனக்கு ஃபஸ்ட்டு டீயான்னு கேட்பாரு.
ம் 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 யாரு? பிரார்த்தனா.
காட்டவா உனக்கு இப்போ அதில்? ஆ இங்கேயே உட்காந்துருக்கலாம்ல நீ.
ம் ம் ம்.
யார் உனக்கான ஃப்ரெண்ட்ஷிப் பேண்ட் கொடுத்தது? ம் ஆ தீக்ஷா ரக்ஷனாவா?
தீக்ஷா ரக்ஷா ரெண்டு பேரும்.
தீக்ஷா ரக்ஷா ரெண்டு பாப்பா ரெண்டு பேரும் உனக்கு போட்டு விட்டாங்க.
பாப்பா.
ஒன்று தான் போட்டிருக்காங்க.
ஒன்று ஒன்று என் கையில் இருக்கு.
இன்னொன்று அம்மா கையில் இருக்கு.
ம் அத்தைக்கு
இதுக்கு வந்து எடுத்துக்கோங்க.
அதுலேருந்து எடுத்துக்கிறேன். மாமாக்கு இன்னைக்கு வீடு மாப் போட்டதுனால சும்மா இருந்தாலே எனக்கு டீ வந்து 10 டீ போதும். இன்னைக்கு நிறைய வேலைன்றதுனால நேற்று போய் ப்ளவுஸு இந்த தான் போய் ப்ளவுஸே தைச்சேன்.
இன்னும் நம்ம ம் கவர் ரொம்ப நேரம் வச்சிருக்காங்களே.
பஃப் இது இங்கே பாரு, நான் எப்பவுமே இந்த கையில் நிறைய பேர் ஸ்லீவ் கை தைக்கிறதுக்கு வந்து லைனிங் வைப்பாங்களா நிறைய பேர். நான் லைனிங் வைக்க மாட்டேன். அப்போ தான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். லைனிங் வச்சு தைச்சா அது என்னமோ கை இருக்கிற மாதிரி இருக்கும். எப்படா வந்து கழட்டி போட்டு நைட்டியில் ஏற்றுவோம் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
நான் இது
இன்றைக்கி நிறைய பேர் என்னை கேட்டாங்க, என்ன கையில் லைனிங் இல்லை அப்படின்னு. நல்லா தெரியுதா?
ஆஹா, ரொம்ப உத்து பார்த்தா தான் தெரியும். அந்த அளவுக்குலாம் தெரியல.
இந்த லைட்டாக
அதுதான் ரொம்ப உத்து பார்த்தா தான் தெரியும். தூரத்துல இருந்து பார்த்தா அந்த அளவுக்குலாம் தெரியல.
50 ரூபாய்க்கு பூ ஒரு முழம் கூட வராது போலையே.
ம்ஹும். எனக்கு இப்போ ரேட் அதிகம் தான்.
இல்லை, நம்மளுக்கு நம்ம ரெண்டு பேருக்கு அதிகம்தான். சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வச்சு விட்டு கோவிலுக்கு போகிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் வச்சா போதும்.
நான் கூட சுடிதார்ல இருப்பீங்க சுடிதார்ல இருப்பீங்க நினச்சேன். திடீர்னு சாரி கட்டிக்கிறீங்க.
சுடிதாரில் தான் இருக்கணும். இன்னைக்கு வந்து எங்கள் ஹவுஸ் ஓனர் தான் வந்து சாமி தூக்கிட்டு வராங்க.
கொஞ்சம்
ஐயோ சொல்லலாமா என்னன்னு தெரியல. அதனால் சுடிதார்லாம் போட்டோம் பிச்சு சாரி கட்டணும்.
புரியல, புரியல.
சுடிதார் கட்டி போட்டால் திட்டுவாங்க,
ஆ.
போட்டால் திட்டுவாங்க அப்படிலாம் இல்லை.
நான் ப்ளவுஸ் இருக்குது.
ஷால் போட்டு கொஞ்சம் அந்த மாதிரி சுடிதார் போட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்கே இருக்குது? இல்லையே, இப்போ தான் வாங்கியிருக்கேன். அப்புறம் இப்போ நான் சுடிதார் வாங்கியிருக்கேன். அஹனி எடுத்துகிட்டு வருவாளான்னு தெரியலையே.
எங்க வச்சிருக்கீங்க? கவரோட இருக்கா?
சரி இரு, நான் எடுத்துகிட்டு வரேன்.
கவரோட இருக்கா?
ஆ கவரோட இருக்குது. இங்கே தான் அந்த கட்டில் ஓரத்தில் இருக்குது.
சரி குடு.
சும்மா 4 செட்டோ 5 செட்டோ எடுத்துகிட்டு வந்தேன். ஆன்லைனில் வாங்குறத விட நேரில் போய் வாங்குறது எனக்கு என்னவோ பெட்டர் ஃபீலாக இருந்துச்சு.
ட்ரெஸ் தானே?
ஆ ட்ரெஸ்ஸு நானும் சாரீ அது மாதிரிலாம் போக மாட்டேன்.
ஆமா, நான் எப்போ ஆன்லைன்ல வாங்க மாட்டேன்.
ஆனால் ட்ரெஸ் எல்லாமே நான் ஆன்லைன் தானே வாங்குவேன். ஆனால் மீஷோவில் தான் வாங்குவேன். மேக்ஸி ட்ரெஸ் மாதிரி. ஃபஸ்ட் டைம் வந்து சுடிதார் செட்டு வாங்கியிருக்கேன்.
எனக்கு மேக்ஸி ட்ரெஸ் நான் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணேன். எனக்கு ஹைட்டு கம்மியாக
ஹைட்டு கம்மியாக இருக்கும். ஆனால் எனக்கு இன்னொரு ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த பேண்ட்டு டாப்புன்னு வாங்குறதுனால நான் குள்ளமாக இருக்கிறதுனால பேண்ட்டு எல்லாமே இது டட்டி.
அம்மா ஃபோன் இல்லை.
நீ போய் துணி எத்தனை ஓடு. அவளுக்கு அந்த துணி அங்கே தீபா அந்த இதுலேயே இருக்குது பாரு தீபா, மணக்கட்டை இருக்கா?
ஆ.
மணக்கட்டைக்கு அடியில் போட்டு அடியில் இருந்தால் இருக்கும், இல்லைன்னா மேலே இருந்தால் இருக்கும். இந்த பக்கம் வந்துருங்க. கண்ணாடி வளையல் உடஞ்சிருக்கு. இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க.
ம்.
ஒரு பெரிய கவரு ஒரு சின்ன கவர் இருக்கா?
என்ன இந்த மாதிரி கவர் கொடுத்துருக்காங்க? ஊருக்கு அட்ரஸ் பேர் ஒண்ணுமே.
நீங்க இன்னும் வீடியோல காட்டல இன்னும்.
ம். அதில் அந்த க்ரீன் இருக்குல்ல, அதுதான் வந்து ஷால் இருக்கிறது.
ம்.
துப்பட்டா இருக்கும் அதில். நான் எல்லாமே ஷால் இருக்கிற மாதிரி பார்த்து தான் போய் வாங்கலான்னு போனேன். சூப்பராக இருக்குது இப்போ.
ம்.
ஆனால் வந்து சைஸ் இல்லை. ஏ அழகாக இருக்குது வீடியோவில் உனக்கு.
ம்.
நீ போட்டிருக்க ட்ரெஸ் இன்னும் அழகாக இருக்குது. ஆமாம், நீ போட்டிருக்க டாப் இதில் சூப்பராக இருக்குது இந்த வீட்டுக்கு.
நேர்ல பார்க்க நல்லா இல்லையா அப்போ?
இல்லை, நேர்லேயும் நல்லா தான் இருக்குது. நான் கவனிக்கலல்ல.
ம்.
நான் என்னைக்கு நான் யாரையும் அப்படி பார்க்க மாட்டேன்ல.
இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நீ நெக்ஸ்ட் டைம் வா தீபா, நம்ம போகலாம்.
ம்.
உனக்குலாம் சூப்பராக இருக்கும் தீபா.
அக்கா, எனக்கு பேண்ட் சைஸ் பத்தாதுக்கா.
அதுதான்டா உனக்கு அங்கே சூப்பராக இருக்கும். எனக்கு தான் இல்லை. எனக்கு எல் சைஸா?
பேண்ட் பெருசா.
எனக்கு பேண்ட் எல்லாமே வந்து நான் கட் பண்ணணும் தான்.
ம்.
எவ்வளோ பெரிய வேலை இருக்குது தெரியுமா இந்த ரெடிமேட் ட்ரெஸ் எடுத்ததுனால. இப்போ நான்
எனக்கு பேண்ட் லெக் சைஸ் பத்தாதே.
இந்த இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் மேலே காலிலேருந்து தூக்கி எடுத்து தூக்குனா தான் நல்லாயிருக்கும்.
அக்கா, எனக்கு லெக் தொட சைஸ் பெருசு.
ஆ, தொடை வந்து பெருசாக இருக்குமா? ஓ, அதனால பத்தாதுன்றியா? ஆனால் இது எல்லாமே பெரிய பெரிய பேண்ட்டு.
ம்.
நீ ஒரு பேண்ட் வேணால் விரிச்சு பாரு, நல்லா பெலாசோ பேண்ட் மாதிரி பெருசாக இருக்கு பாரு. இதில் சின்னதாக இருக்குது. ஏன்னா இது என் சைஸ் சின்னதுல்ல.
Okay okay.
நான் வந்து என்னோட பாடி சைஸுக்கு எடுத்து வந்திருக்கேன்ல. இப்போ உனக்கு எக்ஸல் அதுதான் உனக்கு எடுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ஆ, நான் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணாததுக்கான ஃபர்ஸ்ட் ரீசனே எக்ஸல் தான் ஆர்டர் பண்ணுவேன், ஹைட் வராதுன்றதுக்கு.
அதுலலாம் இருக்குது கரெக்டாக. ம் ம் ம்
ஆனா எக்ஸலே எனக்கு முட்டி வரைக்கும் தான் வரும்.
ம்.
அதனாலே நான் ஆர்டர் பண்றது இல்லை. ஆக்சுவலி இந்த மாதிரி கலர் எனக்கு, இந்த மாதிரி கலர், அது இந்த மாதிரி கலர் ஸ்கின் கலர்லயே வந்துடும் இதெல்லாம் எனக்கு.
அது ஒன்று மட்டும்தான் துப்பட்டா இருக்குது. ஆ, எனக்கு இந்த பேஸ்டல் கலர், இந்த ஸ்கின் கலர் மாதிரி சொன்னல, அது மாதிரி தான் எனக்கு பிடிக்கும்.
ம்.
நம்ம வீட்டில் பார்த்தாலும் நீ என்கிட்ட ஆ நல்லா இருக்கு இது வரேன்
இது அக்கா நல்லா இருக்கா? அப்ப இது எடுத்துக்கலாமா? எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடலாம்.
அழகா இருக்கு. நான் கொஞ்சம் பிரைட் கலராகவே வாங்கணும். நான் இப்போ கூட நான் போயிட்டு நான் எப்படி நினச்சேனோ அப்படி வாங்காமல் வந்துட்டேன். நான் வந்து நல்லா ஆடி மாதம் கூழ் ஊத்துறதுக்கு கட்டுவாங்க. இப்போ நான் கட்டியிருக்கேன் பாரு புடவை,
எது அந்த ரெட் கலர்?
அந்த ரெட் கலர் கட்டினேன் பாரு, அது மாதிரி தான் நிறைய வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு போனேன்.
அப்படி வாங்காதீங்க அக்கா. ஆனா அந்த மாதிரி ரிலேட்டடா சில்க்ல சுடிதார் எடுத்துக்கோங்க, நல்லா இருக்கும்.
இல்லை, அது கோவிலுக்காக. எது மாதிரி?
சில்க்
சில்கில் அதா?
நம்ம சில்க் காட்டன் மாதிரி சொல்லுவோம்ல, சாரீஸ்ல கூட ஷைனிங்கா ஒரு மாதிரி இந்த மாதிரி மெட்டீரியல்ல வரும் பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி அம்ப்ரல்லா கட்டிங்ல எடுத்துக்கோங்க. ஆனா ஒரு ட்ரெஸ்ஸும் வந்து ஒரு 1500 சம்திங் வரும்.
இதில் க்ரீன் கலர் இருந்தது.
ம்.
எவ்வளோ சூப்பர்.
ஆனா இந்த மாதிரி உங்ககிட்ட இல்ல.
இது மாதிரி இல்லை, இதில் க்ரீன் இருந்தது தீபா.
ம்.
ரொம்ப சூப்பராக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆனா எனக்கு எம் சைஸ் தானே?
ஆமாம், இது உனக்கு கரெக்டாக இருக்குமா? எனக்கு வந்து இது நான் எல்லாமே நான் ட்ரையல் பார்த்துட்டு தான் வந்தேன்.
இருங்க பார்த்தீங்களா?
எப்படி இருக்கு?
அழகாக தான் இருக்குது, கரெக்டாக இருக்குது. முட்டி கீழே எனக்கு பாரு, நான் கட் பண்ணணும். நான் கீழே எல்லாமே
உங்களுக்கு நைட்டி தான்.
நைட்டி தான் எனக்கு. நான் இப்போ எல்லாமே நான் இப்போ கட் பண்ணணும் பாரு.
ஆனா 2 in 1 உங்களுக்கு நைட்டி பர்பஸும் சுடிதார் பர்பஸும் இருக்கு.
அப்படிலாம் இல்லை, கட் பண்ணிவிட்டு என் சைஸுக்கு எல்லாத்தையும் தைச்சிருவேன்.
ஆனா ரெண்டு வேலை இல்ல.
பேண்ட்டு கட் பண்ணணும், டாப்பு கட் பண்ணணும். ஐயோ எனக்கு எவ்வளோ பெரிய வேலை. ஆனால் இந்த முறையும் எனக்கு வந்து க்ரீன் கலராகவே தான் மாட்டிச்சு. இந்த முறை நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கிளம்பிட்டேன்.
ம்.
ஒரே ஏதோ ஒரு ஆசைக்கு வேணால் ஒரு க்ரீன் எடுத்துன்னு வந்துடணும். க்ரீனே எடுக்கக்கூடாது, மஞ்சள், சிவப்பு, ஆரஞ்சு.
ஆனா நீங்க மஞ்சள் ஓகே, இது இருக்கு. ஆக்சுவலி அந்த மாதிரி இதுதான்.
அங்கே போயிட்டு நான் அப்படி தான் வந்துட்டு க்ரீனு, ரெட்டு, எல்லோ, ஆரஞ்சு.
ஆனா இந்த கையில இதுவும் நல்லா இருக்குக்கா.
நான் எல்லாமே இன்னும் இப்போ
நெக் டிசைன்ஸ்லயும்.
இதில் இதுதான்டா பர்பிள் போட்டிருந்தா. இப்போ ஐஷு வந்தால, இதில் இதே சேம் ட்ரெஸ் தான் பர்பிள் போட்டிருந்தா. இப்போ பார்த்தல,
ஆனா அந்த எப்படி சொல்றது அது.
அந்த கலர் கொஞ்சம், அந்த கலர் வந்து ஒரு சும்மா நார்மலாக போட்டிருக்க மாதிரி இருக்குது. இது வந்து கோயில் கூட போட்டு போகலாம்.
ஆ, இது நல்லா இருக்கு.
அந்த மிஷினை நகர்த்தி உங்கள் அண்ணன் நல்லா திட்ட போகிறாங்க என்ன. இந்த மிஷினை வாங்கி நீ ஒரு ஒன்று கூட தைக்கல, நான் அதனால் இதில் என் கைவித்தியை காட்டலான்னு இருக்கேன். ஐ இதால் ஏய் இந்த நேரில் வேறு கலர், ஆனால் இதில் வேறு கலர் காட்டுது. அச்சோ, நான் மோஸ்ட்டாக வீடியோவில் தானே போட்டு வருவேன்.
ஏன் எப்படி இருக்கு பொண்ணு?
இப்போ அதில் வந்து நல்ல க்ரீன் கலரில் இருக்கா, இதில் வந்து சாணி கலரில் இருக்குது.
ரைட்.
நான் உனக்கு அப்புறமா ஃபோட்டோ எடுத்து, ஆமாம் அந்த மாதிரி இருக்குது.
சாணி சாணி ஆயிடுச்சா?
ஆனால் எனக்கு நேரில் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம், நல்லா இருக்கு.
அப்போ இது வீடியோக்கு நல்லா இருக்காது போல்.
இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா.
ஒருவேளை நைட்டுன்றனால என்னன்னு தெரியல. நான் வாங்கினதுலேயே எனக்கு இந்த க்ரீன், அதான் க்ரீன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
இந்த மாதிரி இந்த டிசைன்ஸ் வர்றது இப்போ ரொம்ப கம்மியாயிடுச்சு.
ஆ ம்
இந்த பூ டிசைனும் அதே மாதிரி இந்த இதுல வந்திருக்குல்ல இந்த இதுவும் இது எல்லாமே
ம் எம்ப்ராய்டரி.
இது எல்லாமே ட்ரெஸ் ஒரு டைப்பா இருக்கு. ஆனா இதெல்லாம் நல்லா இருக்கும்க்கா.
ம்
சிம்பிளா இருக்கு, எந்த டிசைன்ஸுமே இல்லாம. ஆனா சிம்பிளா இருந்துமே நல்லா இருக்கு பாத்தீங்களா?
ம் அதில் க்ரீன் கலர் இருக்குது.
இப்ப இருக்கே.
இப்போ நான் உனக்கு காட்டுறேன் பாரு ஃபோட்டோ. சூப்பராக இருந்துச்சு அந்த க்ரீனு. அங்கே போயிட்டு அந்த பொண்ணுங்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், நான் இது எடுக்கவா அது எடுக்கவா, பேசாமல் ரெண்டுமே எடுத்துக்கவா.
ம்.
வேற யாருமே வந்து ரெண்டுமே எடுத்துகிட்டு போக மாட்டாங்கல்ல, ஒரே டிசைன் யாராவது ரெண்டு கலர் எடுத்துன்னு போவாங்களா?
ம். ஆஹா.
நான் அப்படி தான் எடுத்துகிட்டு போகணுன்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போது இந்த பேண்ட்டு எனக்கு பெருசு. இதில் எப்படி நான் இவ்வளோ தூரத்துக்கு கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இவ்வளோ தூரத்தோட சின்னதாக இவ்வளோ தூரத்துக்கு கட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
துணி வேஸ்ட் இல்ல.
துணி வேஸ்ட் இல்லை, அப்படிலாம் இல்லை, வேறு துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இதுலேயே சூப்பராக எம்ப்ராய்டரி போட்டு யாருக்காவது கிஃப்டாக கொடுக்கலாம் குழந்தைங்களுக்குலாம். இந்த கலரில் எம்ப்ராய்டரி போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். மெரூன் கலர், அதனால் சாணி கலர் மாதிரி தெரியுது. இது இந்த கலரே கிடையாது. வீடியோவில் அப்படியே சாணி கலர் மாதிரி இருக்குது. இப்போ இது என்ன கலரு? செம்ம நல்ல க்ரீன் கலருங்க. வெளிச்சத்தில் எடுக்கிறேன், அதனால் இங்கே ஒயிட் கலரில் நான் போடுவேன், கண்டிப்பாக போடுவேன்.
லைட் ரிஃப்ளெக்ஷன் காப்பி தெரியும். நீங்க ட்ரெஸ் கடையில போய் துணி எடுக்கிறீங்கல்ல, அப்ப பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி பிரைட்டா இருக்கும்.
அப்போ எல்லாமே ரொம்ப அழகழகாக இருந்துச்சு.
பிரைட்டா இருக்கும் கலரு.
வீட்டுக்கு வந்ததும் டல்லாயிடுச்சு. உங்கள் அண்ணன் பிடிச்சிதான் வாங்கினியா எல்லாமே? நீ கேட்ட மாதிரி என்ன வாங்கின்னு சொல்லிட்டு போனல, ஆரஞ்சு கலர், ரெட் கலர், பச்சை கலர், மஞ்சள் கலர்னு.
அதுதான்க்கா பிரைட் கலரா இருக்கும் நம்ம கடையில போய் வாங்கும் போது.
டாப்பில் பாக்கெட் வரதை விட பேண்ட்டில் பாக்கெட் வந்தாலே பெஸ்ட்டு. எனக்கு டாப்பில் வந்துச்சுன்னா கை எப்போ பாரு அங்கேயே போய்கிட்டே இருக்கும். அது ஒரு மாதிரி பெருசாக நம்ம இருக்கும். பேண்ட்டை பார்த்தாலே எனக்கு எவ்வளோ பெருசு, அம்மாடியோ.
ம்.
ஆ
எனக்குலாம் 3/4 மாதிரி இருக்கும் இந்த பேண்ட்.
செம்ம பெரிய பேண்ட்டு, யானைக்கால் மாதிரி இருக்குது.
எனக்கு 3/4.
இப்போ இதெல்லாமே சைடு பிடிக்கணும், கீழே கட் பண்ணணும். இது ரெண்டு தான் வேலை, மற்றபடி வேறு அந்த வேலையும் இருக்காது.
ஆனா நீங்க எப்படி இங்க ஓப்பனுக்கு இது பண்ணி வைக்கணும்ல, சம்திங் ஏதாவது ஒண்ணு.
அதான் இப்போ கீழே பேண்ட்டு கட் பண்ணுவேன்ல, எனக்கு அந்த வி நெக்னாலே கொஞ்சம் எனக்கு ப்ராப்ளம் தான். அதனால் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, கீழே பேண்ட்டு கட் பண்ணும் போதும் அந்த பீஸ் வரும், அந்த பீஸ் எடுத்து மேலே வச்சுக்க போகிறேன்.
அந்த பீஸ் வச்சு ஃப்ரண்ட்ல வைக்கணும்.
எல்லாத்துலேயுமே இப்போ அப்படி தான் பண்ண போகிறேன்.
ஆனா நம்ம இது மொத்தமாவும் க்ளோஸ் பண்ண முடியாது. ஆனா மொத்தமானா ரொம்ப இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு தான் வைக்கணும்.
ஆஹா, இந்த வி நெக்கை மொத்தமாக க்ளோஸ் பண்ண முடியாது.
கொஞ்சம் தான் வைக்க முடியும். ஏன்னா தலை கொடுப்போம் மொத்தமே.
ஆமாம்.
இதெல்லாம் ஓகே.
ம்
ஆனா அநியாயம் பண்றானுங்கக்கா. ஒரு கவர் இந்த பையாவது குடுக்குறானுங்களா? அதுவும் கிடையாது.
ம்.
இந்த பேப்பர் பேக் ரெண்டு செட்டு ட்ரெஸ் எடுத்து வந்தா கிழிஞ்சிடாது எடுத்துட்டு வந்து வீடு சேர்றதுக்குள்ள.
நாங்கெல்லாம் 1000 ரூபாய்க்கு பொருள் வாங்கினாலே கட்டை பேக் வாங்குற கும்பல்.
எங்க ஊர்ல குடுப்பாங்கக்கா துணி கடையில.
இப்போ பாரு, 5000 ரூபாய்க்கு துணியை வாங்கிட்டு வந்துட்டு ரெண்டு இந்த பேகு தான், ஒரு கட்டை பேக்கும் கிடையாது.
1000 ரூபாய்க்கு மேல வாங்கினாலே ஊர் சைடுன்னு சொல்லி அந்த கட்டப்பை கொடுப்பாங்க.
இது எவ்வளோ? 5000 ஆயிடுச்சு. ஆஃபரில் கொஞ்சம் கம்மி பண்ணாங்க. ஆமாம், ஆஃபரில் கம்மி பண்ணாங்க. அகன்யா,
ஃபோன் சார்ஜ் போடலக்கா.
அந்த பக்கம் நீ அந்த கேட்டுக்கிட்ட நிற்க கூடாது.
ஊத்தியாச்சு. இல்ல, கேட் லாக் பண்ணிட்டு தானே வந்தேன்.
இன்னும் கட்டிட்டு இருக்கேன். ஒரு கரெக்டாக எவ்வளோ பூ வந்திருக்கு?
ஹலோ,
ஒரு முழம் பூ.
இதோ இங்கதான்.
1,
சுரேஷ் அண்ணா வீட்ல, சுரேஷ் அண்ணா வீட்ல.
1.5 முழம் பூ தான் வந்திருக்கு.
ம், நீங்க? ம்.